வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். super singer junior season 6ல் one of the கண்டஸ்டண்ட்டாக கலந்துக்கிட்டு எல்லாராலையுமே மிகவும் பாராட்ட பெற்றவர் தான் poovayar அவர்கள். அதுவும் கானா பாடல்கள் மட்டுமே பாடி எல்லோரையும் ஈர்த்தவர் தான் poovayar அவர்கள். இவர் இந்த super singer junior season 6ல் ரன்னர் அப்பாவும் வந்திருந்தார். இதுக்கப்புறம் சில திரைப்படங்களை நடிக்கவும் செஞ்சுருந்தார். குறிப்பாக பிகில், மாஸ்டர், அந்தகன்னு சில திரைப்படங்களை நடிச்சிட்டு இருந்தவர் இப்போது என்ன பண்ணுறாருன்ற ஒரு தகவலும் வெளியாயிருக்கு. poovayar அவர்கள் முதன்முறையாக லீடு hero வாக ஒரு திரைப்படத்தில் நடிச்சிருக்காரு. அந்த திரைப்படத்திற்கு ராம் அப்துல்லா ஆண்டனின்ற பெயர் வைக்கப்பட்டிருக்கு. இதோட ஃபர்ஸ்ட் லுக்குமே இப்போது சமீபத்தில் வெளியே இருக்குது. இந்த நிலையில் சித்ரா அம்மா அவங்க இந்த திரைப்படத்தில் ஒரு பாடலை பாடியிருக்காங்க. அப்போது நேரில் போய் poovayar அவர்கள் சித்ரா அம்மாவிட்ட ஆசீர்வாதம் பெற்று என்னோடய வாழ்க்கையில் மறக்க முடியாத தருணம்னு சொல்லி பதிவிட்டிருக்காங்க. சித்ரா அம்மாவும் நேரில் கூப்பிட்டு பாராட்டி இன்னும் மேலும் வளரணும்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் இப்போது ராம் அப்துல்லா ஆண்டனி திரைப்படம் இறுதிக்கட்ட படப்பிடிப்பு போயிட்டுருக்கு. கூடிய விரைவில் இன்னும் சில மாதங்களில் இந்த திரைப்படம் ரிலீஸ்க்காக காத்திருக்கு. poovayar அவர்களுக்கு tamil சார்பாக எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். நீங்களும் poovayar அவர்களுக்கு உங்களோட வாழ்த்துக்களை கீழே கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிருங்க.